யாழ்ப்பாணம் தாவடி தெற்கை பிறப்பிடமாகவும் டென்மார்க் ஹேர்னிங்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசையா மகேஸ்வரலிங்கம் அவர்கள் இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராசையா நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் நாகரத்னம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், சரோயினி தேவி அவர்களின் அன்பு கணவரும், கிரிதரன் அனோஜா ஆகியோரின் அன்பு தந்தையும், நவீன், இமயான், ரோசா, நோ ஆன் ஆகியோரது அன்பு பேரனும், பரமேஸ்வரலிங்கம், சிவஞானேஸ்வரலிங்கம், ஞானாம்பிகை தேவி சுசி, காலம் சென்றவர்களான சண்முகேஸ்வரலிங்கம், கனகேஸ்வரலிங்கம், தியாகேஸ்வரலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், கணேசலிங்கம் சின்னமணி, தனலட்சுமி, காலம் சென்றவர்களான லதா, சரஸ்வதி தேவி, சரஸ்வதி, சண்முகாதேவி, ஞானேஸ்வர தேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சிவனொளி பாதம் ராசலிங்கம் ஆகியோரின் அன்பு சகலனும், ஜனுஷா அவர்களின் அன்பு மாமாவும், ராசலிங்கம் அவர்களின் சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலையுற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.